வணக்கம். இல்லை, இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமாக ஒரு செவலையில் கிடாரியை தான் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம விஜய் டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு உயர்தர ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். இப்போ பார்க்கக்கூடிய கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஜெர்சி கிடாரி தாங்க. கிடாரியை பொறுத்தவரையிலும் எங்கே விற்பனை ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோயிலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனுக்கு விற்பனை ஆச்சு. கிடாரியை பொறுத்தவரையில 2 நாளில் கன்று போடுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். கிடாரியை பொறுத்தவரையில இன்றைக்கி அதிகாலையில் அவங்களுக்கு கன்று போட்டிருக்கு. அழகான பெண் கண்டாக அவங்களுக்கு நின்றுருக்கு. அதை மாதிரி பார்த்திங்கன்னா சீம்பால் மட்டும் 9 லிட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா சந்தோஷப்பட்டாங்க. அது மாதிரி நல்லா ஆக்டிவாக இருக்குது. நஞ்சு கொடி எல்லாமே நல்லா விழுந்துருச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல கிளைமேட்டுக்கு செட் ஆகக்கூடிய மாடுகள் மாத்திரம்தான் நம்மகிட்ட வந்து எப்போவுமே இருக்கும். உங்களுக்கும் உங்களோட கிளைமேட் நல்லா வெயிலான கிளைமேட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிடலாம். உங்களோட சுச்சுவேஷனை சொல்லுங்கள், அதுக்கு ஏற்ற மாடுகளை நம்மளால் கண்டிப்பான முறையில் நம்மளால் தர முடியும். உங்களுக்கு எத்தனை மாடாக இருந்தாலும் சரி தான், உங்கள் பண்ணை தோதுக்காக இருந்தாலும் வீட்டு தோதுக்காக இருந்தாலும் நமக்கு நல்ல இந்த மாதிரி உயர்தர கிடாரிகளை நமக்கு தர முடியும். இந்த கிடாரிகள் நல்ல சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காம்போட நீளங்கள் சூப்பராக இருக்குது, மடியோட தோரணைகள் சூப்பராக இருக்குது. நம்ம கொடுத்து 2 நாளில் அவங்களுக்கு கன்று போட்டுச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க அங்கேருந்து மெனக்கெட்டு நம்மகிட்ட வந்து வண்டியோடு வந்திருந்தாங்க. சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டோம். அதை மாதிரி உங்களுக்கும் மாடு தேவைன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க தான். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல மாடுகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நேரில் வந்து வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பொருளை நல்லா தாராளமாக உங்களுக்கு எடுத்து கொண்டு போக முடியுங்கிறத அந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம்.